Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா இந்த கட்டி பக்கோடா தான் பண்ணியிருக்கிறோம். இது வந்து கடலை மாவில் பண்ணக்கூடியது. பாருங்கள், சவுண்டு கேட்டாலே தெரியும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கூட தேவையில்லை இது பண்ணுறதுக்கு. நாம் வந்து டீயை கொதிக்க வைக்கிற டைம்லேயே நாம் வந்து இதை பண்ணிடலாம். இந்த ஸ்நாக்ஸை அருமையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் குழந்தைகளுக்கெல்லாம் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஓகே, வாங்க அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். இப்போ அந்த மொறு மொறுன்னு பக்கோடா பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். ரெண்டெண்ணம் ஜாஸ்தியானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து நாம் பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டு இந்த தோடோடு சேர்த்தே போட்டுடலாம். ஒரு பச்சை மிளகா, இது கூட வந்து இஞ்சியும் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி 2 பீஸ் இஞ்சி அது சேர்ந்து விழுந்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி 2 பீஸ் இஞ்சி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு, இது எல்லாமே கொரகொரப்பாக 2 சுற்றி சுற்றி எடுத்துடலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக சுற்றி ஒரு பல்ஸ் மாடல் போட்டு நீங்கள் இந்த மாதிரி 2 சுற்றி சுற்றினா ரெடி ஆகிடும். இல்லைன்னா உங்களுக்கு சதைச்சு கூட போட்டுக்கலாம். அதாவது இடித்து போடுவோமே அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஓகே, நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து ஒரு அரை கப்பு கடலை மாவு சேர்க்குறேன். கடலை மாவு மட்டும் நாம் அதில் சேர்ப்போம். இதில் வந்து நாம் இப்போது அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் பெரிய வெங்காயத்தை விட. இப்போ அதையும் நம்ம சேர்த்துட்டோம். இனி வந்து இதில் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் போதும். நம்ம கொஞ்சமாக தான் எடுத்திருக்கோம், அரை கப்பு தான் எடுத்திருக்கோம் கடலை மாவு. அதனால் அதே மாதிரி ஒரு 3/4 டீஸ்பூன் சோம்பு அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் போதும். அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறேன், அரை டீஸ்பூன். அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள். பாருங்க, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டேன். இப்போ தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு பார்த்துட்டு வேணால் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். அப்புறம் இது கூட வந்து கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, இது ரெண்டும் சேர்க்கணும். பாருங்க, கொத்தமல்லி தழை சேர்க்குறேன். அப்புறம் வந்து கருவேப்பிலை, சின்ன கருவேப்பிலைன்னா நீங்கள் கட் பண்ணாமலே சேர்த்துக்கலாம். ஓகே, இது கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கணும். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன்னாலும் பிரச்சனை இல்லை, எண்ணெய் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக தொளிச்சு கொடுத்து நாம் இதை மிக்ஸ் பண்ணணும்.
நிறைய தண்ணி விட்டு மாவு பிசைறது மாதிரி பிசையக்கூடாது. இந்த பக்கோடா அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்காது. பாருங்கள், இது இப்போ நாம் இந்த அரைச்சி போட்ட பேஸ்ட்லேயே தண்ணி இருக்குது. அதனால் தண்ணி கொஞ்சமாக தொளிச்சுக்கிட்டால் போதும். ரொம்ப அழுத்தி பிசைய வேண்டாம். கொஞ்சமாக இந்த விரல் நுனி வச்சு இப்படி பிசைஞ்சிக்கோங்க. அந்த எண்ணெயும் அந்த பேஸ்ட்டில் உள்ள அந்த வெங்காயம் எல்லாம் நாம் வந்து இடித்து போட்டோமே, அதாவது அரைச்சி போட்டோமே, அதில் கூட தண்ணி இருக்குது. அதனால் தண்ணி நிறைய தேவையில்லை. இப்போ கொஞ்சமாக ஒரு நேரத்துக்கு ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம். அதுக்காக தான் நான் இப்போ அரை கப் கடலை மாவு தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு ஜாஸ்தி வேணுன்னா எல்லாத்துக்கும் அளவு வந்து நீங்கள் கூட்டிக்கோங்க. இது தண்ணி சேர்க்க தேவையில்லை. ஏன்னா நம்ம அரைச்ச வெங்காயத்தில் அதில் உள்ள தண்ணியெல்லாம் விட்டு வந்திருக்கு. தேவைப்பட்டால் கொஞ்சம் தொளிச்சு தான் நீங்கள் அதை இது பண்ணணும். இந்த மாதிரி தான் இந்த மாவு பிசையணும். நீங்கள் வந்து இப்படி சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி அந்த மாதிரி பிசையக்கூடாது. அப்படின்னா மொறு மொறுன்னு கிடைக்காது. இது வந்து ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணுறதாக வைக்கலாம். அதுக்கப்புறம் நாம் பண்ணலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பண்ணிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்த்தேன், சூடாயிடுச்சு. இனி வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாம் இதை பொரிச்சு எடுக்கணும். இது வந்து நாம் இப்படி ஊற்று ஊற்று போட்டுக்கணும். அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். சேர்த்து சேர்த்து போடக்கூடாது. சிலவங்கெல்லாம் இதில் வந்து சோடா உப்பு சேர்ப்பாங்க, பேக்கிங் சோடா. நாம் இப்போ வந்து அதெல்லாம் சேர்க்கலை. நம்ம கடலை மாவு மட்டும் வச்சு செய்கிறதுனால தனி டேஸ்ட்டாக இருக்கும். கடைகள்ல எல்லாம் சமயத்தில் இந்த பச்சரிசி மாவு இதெல்லாம் சேர்ப்பாங்க. இப்போ வந்து கரெக்ட் ஷேப்பெல்லாம் வேணும்னு இல்லை. தெரியுமே உங்களுக்கு கட்டி பக்கோடா எப்படி இருக்கும். இது வந்து கட்டி பக்கோடா. நம்ம ரிமன் பக்கோடா பண்ணுவோம், வேறு நிறைய டைப் பக்கோடா எல்லாம் பண்ணுவோம். இப்போ இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஒரு டீ டைமுக்கு ஒரு சின்ன ஃபேமிலிக்கு இவ்வளோ எடுத்தாலே போதும்.
இது வந்து போட்ட உடனே இங்கே கிளறக்கூடாது. கொஞ்சம் இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கி அந்த கலர் வந்து கொஞ்சம் மாறது தெரியும். நம்ம அப்போ தான் திருப்பி போடணும். லேசாக கலர் மாறி வருது. இப்போ வந்து நாம் இதை திருப்பி போட்டுடலாம். 2-3 வாட்டி இப்படி திருப்பி திருப்பி போட்டு பார்த்தீங்களா, கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. 2-3 வாட்டி இப்படி திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது வந்து பபிள்ஸ் எல்லாம் அவ்வளோ இப்படி வத்தணும்னு அப்படி கிடையாது. கொஞ்சம் இருக்கும்போது எடுத்துடலாம். ஏன்னா எடுத்து வச்சு கொஞ்சம் நேரம் கழியும் போது நல்லா கிறிஸ்பி ஆகிடும். இன்னும் சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். சீக்கிரமாக பண்ண முடிஞ்ச ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. ஆனால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்படி கிளறி கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், கலர்லாம் நல்லா மாறி வருது. கொஞ்சம் கூட இந்த பபிள்ஸ் எல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம மாற்றிட வேண்டியதுதான். நம்ம வந்து அரை கப் கடலை மாவு எடுத்ததுக்கு மொத்தமே இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. இதை பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதே மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. போதும். இப்படி இருக்கும்போதே நம்ம எடுத்துடலாம். பார்த்தீங்களா, நல்ல கலர் மாறிடுச்சு. இது வந்து நீங்கள் எடுத்து வச்சு கொஞ்சம் டைம் கழிச்சு ஒரு 5 நிமிஷம் கழியும் போது திருப்பி நல்லா கிறிஸ்பி ஆகிடும். இது எடுத்த உடனே ஒரு மாதிரி ரொம்ப கிறிஸ்பி ஆகாத மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் கழிஞ்சால் அது நல்லா கிறிஸ்பி ஆகிடும். எவ்வளோ சீக்கிரம் ஆகிட்டு பார்த்தீங்களா இந்த ஸ்நாக்ஸு. நம்ம வந்து டீயை வந்து ஒரு ஸ்டவ்வில் வச்சுட்டு இதை வந்து இன்னொரு ஸ்டவ்வில் பண்ணிடலாம். சீக்கிரமாக ஆகிடும். இப்போ நான் வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஈஸி பக்கோடா ஒரு 5 நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.